Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்றாவது வசனம். அவர் உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் விபத்துக்கள், பலவிதமான ஆபத்துக்கள், எந்த நிமிஷத்தில் என்ன நடக்குமோ என்று சொல்ல தீர்மானிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். The God is your guardian. அவர் உங்களை வேலி அடைத்திருக்கிறார். உன் வழிகளெல்லாம் உன்னை நீங்க போகும் பொழுதும் வரும் பொழுதும் அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களை வேலி அடைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களையோ அப்படி கிருபை சூழ்ந்து கொள்ளும், தேவ தூதர்கள் பாளையமிறங்கி வருவார்கள் என்று சொல்லி வேத வசனத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் நம்முடைய வீடுகளை விட்டு வெளியே போய் நம்முடைய காரியங்களை முடித்து கொண்டு திரும்பி வருகிறோம் என்று சொன்னால், நம்முடைய ஞானம் அல்ல, நம்முடைய டேலண்ட் அல்ல, தேவ தூதர்கள். You are guarded by the angels from heaven. பரலோகத்தின் தேவன் தான் தூதர்களை அனுப்பி நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் பாதுகாக்கிறார். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாக்கிறார். எவ்வளோ பெரிய உயிர் போகிற நிலைமையிலிருந்து ஏசப்பா உங்களை பாதுகாக்கிறார். பிசாசு உங்களை நோக்கி எரிகிற அக்னி ஆஸ்திரங்களிலிருந்தும் அவர் உங்களை பாதுகாக்கிறார். இருளிலே நடமாடுகிறதான பொல்லாப்புகளுக்கும் அவர் நம்மை வேலி அடைக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. இருளிலே நடமாடுகிற கொள்ளாய் நோய், மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அது மட்டுமா, உங்களுடைய சமாதானத்தை கெடுப்பதற்கு பிசாசு போடுகிற எல்லா அஜெண்டாவையும் பிளானையில் இருந்தும் அவர் தான் உங்களை பாதுகாக்கிறார். உங்களுடைய மனதையும் சிந்தையையும் அவர் வேலி அடைத்துக் கொள்ளுகிறார். அல்லேலூயா. உங்களுடைய மனதில் பிசாசு தீயவைகளை விதைக்க வரும் பொழுது, பாவத்தை விதைக்க வரும் பொழுது, பலவீனமான எண்ணத்தை விதைக்க வரும் பொழுது, தோல்வியின் பயத்தை கொண்டு வர அவன் வருகிற பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இரவும் பகலும் உன்னை பாதுகாக்கிறவர்.
இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்க அவர் எப்பொழுதும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம் மீது எவ்வளவு அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். அதே தொண்ணூத்தி ஒன்றாவது சங்கீதத்திலே நான் வாசிக்கிற பொழுது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் சும்மா நம்மளை பாதுகாக்கல, அவர் பொல்லாப்புக்களிலிருந்து மிகவும் கடினமான வழிகளிலிருந்து தேவன் நம்மை விடுவிக்கிறார். ஒருவேளை நீங்க மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், அழுகையின் பள்ளத்தாக்கிலே நீ நடந்தாலும், ஏசப்பா உங்களை விடுவிப்பதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஒருவேளை இருள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் அவர் உங்களுக்கு வெளிச்சமாவார். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே வசனத்தின் கீழ்ப்பகுதியிலே வாசிக்கிற, அவன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இதுதான் தேவனுடைய பிளான். உங்களை விடுவித்து அந்த உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் உங்களை வைத்து கொள்ள வேண்டும் என்று அப்படி சித்தமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கஷ்டங்கள் வருகிற பொழுது, தோய்வுகள் வருகிற பொழுது, துக்கம் நம்ம உள்ளத்தை ஆக்கிரமிக்க போராடுகிற பொழுது, when the sadness is trying to occupy our minds and thoughts, the God comes to rescue us from all dangers. எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் தேவனாகிய கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். அப்படி பரிசுத்தமான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த வசனத்தில் நான் வாசிக்கிறோம், நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டால், ஏசப்பா என்னை தப்புவியும், என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என்னை விடுவியும் என்று சொல்லி நாம் நோக்கி கூப்பிடுகிற பொழுது, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். He will hear your prayers, He will answer your prayers. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்பார். உங்களுடைய அழுகையின் கூக்குரலை இயேசு ராஜா கேட்பார். ஹல்லேலூயா. ஆபத்தில் அவரே நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்க, ஆபத்து வரும்போது யாரும் இல்லை, நாம தப்பித்து கொண்டு வரவில்லை. ஆபத்தில் அவரே நம்மோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவான். பார்த்தீங்களா, யார் நம்மளை தப்புவிக்கிறார் என்று சொல்லி. அப்போ ஒவ்வொரு முறையும் ஆபத்து வருகிற பொழுது நமக்கு தெரிந்தது ஒரு சிலது தான். எத்தனை முறை தேவனாகிய கர்த்தர் நம்மை தப்புவித்திருக்கிறார் தெரியுமா?
அவர் ஜீவனுள்ளவர், அவர் மாறாதவர், அவர் தப்புவிக்க போதுமானவராயிருக்கிறார். அந்த உன்னதமான தேவனுடைய அந்த சிறகுக்களாய் நம்மை மறைத்து கொள்ள ஒப்பு கொடுக்கலாம். அந்த சர்வ வல்லவருடைய நிழலிலே நம்மை மறைத்து கொள்ளவும், அந்த உன்னதமானுடைய மறைவு நம்மை நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நாம் போகையிலும் வருகையிலும் தேவ தூதர்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தேவனுடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கலாம். எங்களை சகல விதமான பொல்லாப்புகளுக்கும் எங்களை தப்புவிக்கிறவரே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திர ராஜா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நீர் தேவ தூதர்களை அனுப்பி இவர்கள் வெளியிலே போகும் பொழுதும் வரும் பொழுதும் உடைய வீடுகளிலே வசிக்கும் பொழுதும் ஆபீஸ்களிலே வேலை செய்கிற பொழுதும் ஸ்கூல் காலேஜுகளுக்கு போகும் பொழுதும் தேவ தூதர்கள் இவர்களோடு கடந்து போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மறைவு சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய நிழல் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலே தங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய வல்லமை உள்ள கரத்திலே தாழ்த்துகிறோம். இந்த பிள்ளைகளுக்கு நீர் சகாயம் செய்வீராக. இவர்களை சுற்றிலும் நீர் வேலி அடைத்து நிற்கிறீர், அதற்காய் நன்றி ராஜா. இந்த பிள்ளைகளை நீர் ஆபத்து காலத்திலே நீர் அவர்களோடு இருந்து அவளுக்கு தப்புவித்து நீர் இந்த பிள்ளைகளை உயர்த்துகிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வழிகளை நீர் அறிந்திருக்கிறீர் ராஜா. சத்துரு கொண்டு வருகிற கண்ணிகளிலிருந்து நீர் தப்புவிக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். பிசாசு இவர்களுக்கு விரோதமாக எழும்ப வருகிற பொழுது உம்முடைய தேவ தூதர்கள் அங்கே வருகிறார்கள், அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உன்னதமான நாமம் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் வெளிச்சத்துக்குள்ளும் ஆண்டவரே முகங்களை பிரகாசிப்பதற்கும் வழி நடத்துகிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.